ஒரு ஊர்ல ஒரு பெரிய கிராமத்துல ரங்காராவ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஜமீன்தாரர் இருந்தாரு. அந்த ஊர்ல சின்ன சின்ன விவசாயம் செஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு அவரோட கையில ஆன உதவிய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. காலையில எந்திரிச்ச உடனே அவரு வீட்ல இருக்கிற மாட்டு வண்டிக்கு கையெடுத்து கும்பிடுறது பழக்கம். சின்ன சின்ன வியாபாரத்தை நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு பெரிய பெரிய வேலைய கிருஷ்ணாராவ் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. கிருஷ்ணாராவோட பொண்டாட்டி எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்து அத பத்தி யோசனைய தன்னோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவரு கூட பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லா வேலையும் கவனமா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு அந்த ஊர்ல மட்டும் இல்லாம வெளியூர்லயும் அவரை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப கௌரவம். ஒரு நாள் கிருஷ்ணாராவ் அவரோட வீட்டுல ஒண்டியா உக்காந்துருக்கும் போது அவரோட பொண்டாட்டி வந்தாங்க. நம்ம செய்யற உப்பு வியாபாரம் ரொம்ப நஷ்டத்துல ஓடுதுங்க. அத பாத்துக்கிற ரங்காராவுக்கு அத பத்தி தெரியல, அதனாலதான் ரொம்ப நஷ்டத்துல ஓடுது. வியாபாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் அவருக்கு கத்து கொடுங்க, இல்லனா நம்மளோட உப்பு வியாபாரம் நஷ்டத்திலேயே முழுங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. அத பத்தி கிருஷ்ணாராவ் யோசிச்சாரு. ரங்காராவ் வேலை செய்வாரே தவிர எப்படி செய்யறதுன்னு தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இப்படிதான் வேலை செய்யணும் போலன்னு யோசிக்கிறவரு எந்த காரணத்தை கொண்டும் மோசம் பண்ண மாட்டாரு. அதனாலதான் கிருஷ்ணாராவ் அவர்கிட்ட வேலை ஒப்படைச்சிருக்காரு. ஆனா ரங்காவுக்கு சொல்லி கொடுத்தா வேலைய கத்துக்கிற குணம் இருக்கு. கிருஷ்ணாராவ் ரங்காராவுக்கு எப்படி வேலைய சொல்லி கொடுத்தா ரங்காராவ் வேலைய கத்துக்குவாருன்னு யோசிச்சாரு. ரங்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உப்பு மூட்டைய தலைமையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்கு போய் வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருப்பாரு. கிருஷ்ணாராவ் ஒரு முடிவெடுத்து ரங்காராவுக்கு எப்படி வியாபாரத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டு வந்தாரு. இப்படி மறுவது நாள் ராவ் ரங்காராவை தன்னோட கூட கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போனாரு. பக்கத்து ஊருக்கு போனோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஆத்த கடந்துதான் பக்கத்து ஊருக்கு போனோம். அங்க ரெண்டு படகுங்க இருந்துச்சு. ரங்கையாவுக்கு அங்க படக ஓட்டுறவங்க பத்தி நல்லா தெரியும். கிருஷ்ணாராவ் கேக்குறதுக்கு முன்னாடியே ரங்காராவ் அவங்கள பத்தி சொன்னாரு. தன்னை பத்தி கிருஷ்ணாராவ் ரொம்ப நல்லபடியா யோசிக்கணும்னு இந்த மாதிரி சொன்னாரு. ஐயா, இந்த படகு ஓட்டுற ரெண்டு பேரு பத்தியும் எனக்கு தெரியும். முதல் படகுல நிக்கிறானே அவன் தான் கஜ. அவனோட அப்பா கொடுத்த படகு, ரொம்ப நல்லா படகோட்டுவான். படகு ஏறுனா நம்ம சீக்கிரமா அந்த பக்கம் போயிடலாம். ரெண்டாவது படகுக்காரன் இருக்கானே, அவன் ரொம்ப மோசம் பண்றவன், கொஞ்சம் சீக்கிரமா போக மாட்டான். என்ன இருந்தாலும் அனுபவம் தானே, அதுக்கு தான் சொன்னேன். படகு எப்ப பார்த்தாலும் நிதானமா தான் போகும். அதனால நம்ம ரெண்டு பேரும் அந்த மொத படகுல போலாமா, சீக்கிரமா போயிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணாராவ் ரங்காராவ் பேச்ச கேட்கவே இல்ல. ரெண்டாவது படகுல தான் போனோம் அப்படின்னு ரெண்டாவது படகு ஏறி உக்காந்தாரு. ரங்காவுக்கு கிருஷ்ணாராவோட யோசனை தப்புன்னு பட்டுச்சு. சரின்னு கிருஷ்ணாராவ் சொன்ன மாதிரியே செஞ்சாரு. அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ரங்காராவ் ஒரு மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு உப்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. அங்க வந்து அவர்கிட்ட உப்பு வாங்கிட்டு போவாரு அப்படின்னு உக்காந்த இடத்துல உக்காந்து விற்க ஆரம்பிச்சாரு.
கிருஷ்ணாராவ் அங்கேயே பக்கத்துல ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு ரங்காராவ் எப்படி வியாபாரம் செய்யறாருன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. எடுத்துட்டு வந்ததுல 2 மூட்டை வியாபாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு போலான்னு ரெடியானாங்க. ஆகும்போது கிருஷ்ணாராவ் எதுவுமே பேசாம ரங்காராவ் கூடயே கிளம்பினாரு. ஒரு நாள் கூட ரங்கையாவை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணாராவ் வியாபாரத்துக்கு கிளம்புனாரு. ஆத்தங்கரைக்கு 2 பேரும் வந்து சேர்ந்தாங்க. ஐயா, ரெண்டாவது படகு நேத்து கொஞ்சம் நிதானமா தான் போனா, அதனால இன்னைக்கு முதல் படகுல போலாம், சீக்கிரமா போலாம். நிதானமா போனாலும் ரெண்டாவது படகுலயே போலாம். ஐயா, நீங்க எதுவுமே சொல்லலன்னா நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சரி சொல்லு. நீங்க வேகமா போற படகை விட்டுட்டு நிதானமா போற படகு ஏறி போலான்னு எதுக்காகங்க ஐயா சொல்றீங்க? உனக்கு புரியணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். அது சரி, நீ ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு உப்ப விக்கிறியே, அது எப்படி? எப்பவுமே உப்பு எல்லாருக்கும் தேவைப்படும், அதனாலதான் நான் அப்படி விக்கிறேன். இதுல சொல்றதுக்கு என்னங்க ஐயா இருக்கு? வார்த்தையை கேட்ட உடனே கிருஷ்ணாராவுக்கு ரங்காராவோட மனசு புரிஞ்சது. ஐயா, நீங்க எதுக்காகங்க ஐயா எப்பவுமே என் கூட வரீங்க? உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா? ஆமா, எனக்கு வேலை இருக்கு, நாளைக்கு கூட உன் கூட தான் வரப்போறேன். ஐயா, நீங்க எதுக்காகங்க ஐயா என் கூட வரீங்க? அந்த வேலை என்னன்னு சொன்னீங்கன்னா நானே பார்த்துட்டு வருவேன். நீங்க வீட்டுல இருக்கலாம்ல. நாளைக்கு உப்ப நான் விக்கிறேன். நீங்களா? நான் தான் அப்படி வித்து தானே இந்த நிலைமைக்கு வந்தேன். உப்பு விக்கிறது எனக்கு ஒன்னும் புதுசு இல்ல. சொன்ன உடனே ரங்கையா எதுவுமே பேசல. மறுநாள் காலையில ரங்கையாவை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணய்யா வெளி ஊருக்கு வந்தாரு. ஐயா மரத்துக்கடியில போய் உக்காரலான்னு பார்த்தப்போ கிருஷ்ணய்யா அவனை கூப்பிட்டு இங்க இல்லன்னு சொல்லி கிருஷ்ணய்யா கூட ஒரு உப்பு மூட்டைய தூக்கிக்கிட்டு அவன் கூட வீதி வீதியா விக்க ஆரம்பிச்சாரு. உப்பு வாங்கிக்கோங்கம்மா, உப்பு, சுத்தமான கடல் உப்பு ரொம்ப சத்தம் போட்டு போட்டு வித்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு அது கஷ்டமா இருந்தா கூட அத பத்தி கவலைப்படாம வித்துக்கிட்டே இருந்தாரு. வலி எடுத்தாலும் நடந்து போய்கிட்டே வித்துக்கிட்டு இருந்தாரு. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்து உப்ப வாங்கிட்டு போனாங்க. ஒரு மூட்டை கூட மிச்சம் இல்லாம கிருஷ்ணாராவ் அன்னைக்கு எல்லா உப்பையும் வித்துட்டாரு. கிருஷ்ணாராவ் எல்லா உப்பையும் வித்ததை பார்த்து ரங்காராவ் எதுவுமே பேசாம அவரு கூடயே நடந்து வந்தாரு. எல்லாமே மத்தியானத்துக்கே எல்லாமே காலியானதுனால ரங்காவை கூட்டிக்கிட்டு நதிகிட்டயே வந்துட்டாரு. ரங்கா மட்டும் எதுவுமே பேசாம கிருஷ்ணாராவ் பின்னாடியே வந்தாரு. அப்புறமா கூட்டிட்டு போற படகு அங்கே இருந்தா கூட கிருஷ்ணாராவ் அந்த படகை ஏறவே இல்ல. நேரமா படகு வராதத பார்த்து ரங்கா பேச ஆரம்பிச்சிட்டான். யா, அதுதான் ஒரு படகு இருக்கே, அதுல ஏறி போலாமா? நிதானமா வர படகு ஏறியே அதுக்கப்புறம் போலாம். இப்போ இதுல போனா சீக்கிரமா ஊர் போய் சேர்ந்துடலாம் இல்லங்க ஐயா. வீட்டுக்கு சீக்கிரமா போய் செய்யற வேலை என்ன இருக்கு? சீக்கிரமா போலான்னு நினைச்சா எப்பவுமே சீக்கிரம் வரலாம்ல.
அப்படின்னா அது வந்து அது இல்ல இது இல்ல, படகு வந்ததுக்கு அப்புறம் போனா போதும் அப்படின்னு சொல்லி அந்த படகு வர வரைக்கும் காத்து அந்த படகுலயே ஏறி ஊருக்கு வந்தாங்க. அத்த ரங்காராவுக்கு கிருஷ்ணராவ் என்ன பண்றாருன்னு புரியவே இல்ல. அந்த படகு ஏறி முன்னாடி வரும்போது கொஞ்ச தூரத்துல சீக்கிரமா வர படகு முழுகி போயிருந்தது. படகுக்காரனுக்கு நல்லா நீச்சல் தெரிஞ்சதுனால அவன் உயிரை காப்பாத்திக்கிட்டான். நிதானமா போற படகுல இருந்த கிருஷ்ணாராவ் ரங்காராவ் ரெண்டு பேரும் இத நல்லா பார்த்தாங்க. ராவ் ரொம்பவே பயந்து போயிட்டாரு. வந்துகிட்டு இருக்கிற படகு மட்டும் நிதானமா கரைய வந்து சேர்ந்துச்சு. கரைக்கு வந்து சேர்ந்த உடனே கிருஷ்ணாராவ் ரங்காராவ் கிட்ட இப்படி சொன்னாரு. பார் ரங்காராவ், முதல் படகு ரொம்ப சீக்கிரமா போகுது அப்படின்னு அவன் மேல நீ ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த. இந்த படகு அவன் அப்பா மூலியமா வந்துச்சுன்னு நீயே சொன்ன. அப்போ அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியல, அதான் அந்த மாதிரி வளர்ந்திருந்தான். அதனாலதான் அவ்வளோ சீக்கிரமா போய்கிட்டு இருந்தான். ஆனா ரெண்டாவதவன் ரொம்ப நிதானமானவன். கஷ்டத்தோட வேலை செய்யறதுனாலதான் பத்திரமா நிதானமா படகு ஓட்டினான். கிருஷ்ணாராவ் விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் கூட ரங்காராவுக்கு விஷயம் ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி இந்த உப்பு வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க ஐயா. ஐயா, உப்ப எல்லாரும் வாங்கியே வாங்குவாங்க அப்படின்னு நீ ஒரு மரத்துக்கடியில நிம்மதியா உக்காந்துக்கிட்டு உப்ப வித்துக்கிட்டு இருந்த. உன்னோட நம்பிக்கை. யாரா இருந்தாலும் சரி, சுயமா கஷ்டப்பட்டு வேலை செய்யலனா முன்னேற முடியாது. நம்பிக்கை இருக்கணும், ஆனா அதிகமா நம்பிக்கை இருக்கக்கூடாது. வீதி வீதி சுத்தணும். பொருளை வாங்க வரவங்களுக்கு வாங்குற மாதிரி மனசு வரணும். நல்ல பொருளை தான் விக்கிற அப்படிங்கிற நம்பிக்கைய அவங்களுக்கு கொண்டு வரணும். இப்படி வியாபாரத்தை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சா வியாபாரம் ஆகும்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. ரங்கையாவுக்கு அவர் செஞ்ச தப்பு புரிஞ்சது. மறுவது நாள்ல இருந்து ரங்கையா கிருஷ்ணய்யா சொல்லி கொடுத்த மாதிரியே உப்ப விற்க ஆரம்பிச்சாரு. இப்படி நிதானமா உப்பு நல்லபடியா வியாபாரமாயி லாபம் கூட கையில வந்துச்சு. எப்பவுமே விஜயம் அப்படிங்கிறது கஷ்டப்படாம வராது அப்படின்னு கிருஷ்ணய்யா ரங்கையாவுக்கு சொல்லி கொடுத்தாரு. 60 நாள் கிருஷ்ணய்யா ரொம்ப நிம்மதியா தூங்குனாரு. போல காலையில எந்திரிச்சு மாட்டு வண்டிக்கு கையெடுத்து கும்பிட்டாரு. மத்தவங்களுக்கு அது ஆச்சரியத்தை தூண்டுனாலும் மாட்டு வண்டி மூலியமாதான் அவரு இந்த அளவுக்கு வளர்ந்தாரு அப்படின்னு அவரு எப்பவுமே அந்த மாட்டு வண்டிய விடுறதாவே இருக்கல. கஷ்டப்பட்ட மட்டும்தான் வியாபாரத்துல லாபத்தை சம்பாதிக்க முடியும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். முரளி, மகேஷ், அதுக்கப்புறம் ஜெகதீஷ் அப்படிங்கிற 3 பேரும் பரமேஷ் அவரோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முரளி எந்த தப்பும் பண்ணலனாலும் எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பான். ஜெகதீஷ் மகேஷ் எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணிக்கிட்டு முதலாளிகிட்ட தப்பிச்சுக்கிட்டு நல்ல பேரை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. பரமேஷ் ராவ் எப்ப பார்த்தாலும் முரளிக்கு மட்டும் சம்பளத்துல குறைச்சிட்டு கொடுப்பாரு. அதனால முரளி ரொம்பவே கவலைப்படுவான். இப்படி ஒரு நாள் வயல்ல 3 பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, என்னடா எப்ப பார்த்தாலும் எனக்கு மட்டும் கூலிய குறைச்சு குடுக்கறாங்க? என்ன குறைச்சு கொடுக்க மாட்டாங்களா? நீ பேசுற பேச்சப்படி. முந்தா நேத்து பரமேஸ்வர் ஐயா உங்ககிட்ட நம்ம வயல்ல இருக்கிற விளைச்சல நிறைய பறவைங்க எல்லாமே திங்கிது அப்படின்னு கேட்டப்போ நீ அவர்கிட்ட என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? பறவைங்க இங்க வந்து சாப்பிடாம வேற எங்க போய் சாப்பிடும்னு சொன்னேன். நம்ம மகேஷ் என்ன சொன்னான் தெரியுமா? நம்ம விளைக்கிற தானியங்க ரொம்ப நல்லா ருசியா இருக்கு, அதனாலதான் நிறைய பறவைங்க நம்ம வயலுக்கு வருது, நம்ம வயல்ல இருக்கிற மண்ணு கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னோம். அதனால பரமேஸ்வர ஐயா எங்களை எதுவுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு. அவனுக்கு எப்படி சொல்லி வாழணும்னு தெரியும்டா, அதனாலதான் நாங்க நல்லா இருக்கோம், நீ இப்படியே இருக்க. பறவைங்க எல்லாமே வந்து வயல நாசம் பண்றது உண்மைடா. ஆனா நம்ம அத பத்தி சொல்லாம வயலு நல்லா இருக்கு, வயல்ல மண்ணு நல்லா இருக்குன்னு சொன்னா நம்மள எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பறவைங்க எல்லாமே இங்க வந்து தானியத்தை சாப்பிடாத மாதிரி நம்ம செய்யணும். ஆமாண்டா, உண்மைதான். சரிடா, நான் போய் வேலை செய்யறேன். முதலாளி இப்ப இங்க வந்தாருன்னா நம்ம வேலை செய்யாம பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினைப்பாரு. அதுக்கப்புறம் சாயங்கால நேரத்துல முரளி வீட்டுக்கு வந்து தன்னோட பொண்டாட்டி கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். என்னங்க அப்படி இருக்கீங்க? என்ன பார்த்து மகேஷும் கிரீஷும் யாருகிட்ட எப்படி எந்த நேரத்துல எப்படி பேசணும்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமாங்க, நம்மள விட பெரியவங்க நம்மளுக்கு ஏதாவது சொன்னா அவங்களுக்கு திருப்பி சொல்லக்கூடாதுங்க. அப்படி சொன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ முதலாளி கேட்டதுக்கு பதில் சொல்லக்கூடாதா? சொல்லுனாங்க, அதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணுங்க. நான் வளையல் வியாபாரம் செய்யும்போது நிறைய பேர் என்கிட்ட வளையல் வாங்குறதுக்காக வருவாங்க. என்கிட்ட வரவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. ஆனா நான் இவங்க சொன்னதை அங்க சொல்ல மாட்டேன், அவங்க சொன்னதை இந்த பக்கம் சொல்ல மாட்டேன். இப்படி நான் என்கிட்ட வந்தவங்க கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு அதுக்குன்னு நான் அவங்க கிட்ட இறங்கி போக மாட்டேன். நல்ல விதமா பேசிக்கிட்டு என்னோட வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு தான் வருவேன். சரி, அப்போ இனிமே நான் கூட அப்படியே செய்யறேன். இப்படி நைட் ஆனதுனால மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு முரளி வேலைக்கு போனான். அங்க எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜெகதீஷ் ரொம்ப லேட்டா வந்ததுனால பரமேஷ் ஐயா அவனை சரியா திட்டினாரு. என்ன இவ்ளோ நேரம் கழிச்சு வர? ஐயா, என் பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியலங்க ஐயா, அதனாலதான் அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு. சரி சரி, அப்போ இன்னைக்கு சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு போயிடு. ஜெகதீஷ் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. பரமேஷ் ஐயா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் முரளி ஜெகதீஷ் கிட்ட வந்து, காலையில தான் உன் பொண்டாட்டிய பார்த்தேன்டா, ரொம்ப நல்லா இருந்தாங்க. அதுக்குள்ள என்னடா ஆச்சு? ஒன்னும் ஆவலடா, நான் கொஞ்சம் வேலையா வெளிய போயிருந்தேன். அப்படி சொன்னா திட்டுவாருல, அதுக்கு தான் இப்படி சொன்னேன். அப்படியா? ஐயா நம்மள திட்டக்கூடாதுன்னா இப்படிதான் சொல்லணுமா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தான். முரளி பொண்டாட்டி வளையல் வியாபாரம் செய்யறது அப்படின்னு தெரிஞ்ச ஜமீன்தாரரோட பொண்டாட்டி அவங்க வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு முரளி பொண்டாட்டிய கூட்டிட்டு வர சொல்லி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஊர்ல இருக்கிற ஜமீன்தாரர் ஐயாவும் அவங்க பொண்டாட்டியும் ஊருக்குள்ள நிறைய பேருக்கு அன்னதானம் போட போறாங்களாம். அப்படி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களாம். அதனால வளையல் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்படியா? எப்பத்துக்கு உங்களுக்கு வளையல் தேவை? 3 நாள்லயே விசேஷம் நடக்க போகுது, அதனால இன்னிக்கே தேவை. சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் முரளியோட பொண்டாட்டி ஜமீன்தாரரோட பொண்டாட்டிக்கு வளையல் கொண்டு வரும்போது அவ கால்ல வளையல் குத்தி அடிபட்டுருச்சு. யாரோ போய் முரளிகிட்ட சொன்ன உடனே முரளி கிளம்பி பொண்டாட்டிய பாக்குறதுக்காக வந்தான். என்ன சைலஜா, பார்த்து வேலை செய்யக்கூடாதா? இப்படியா காலுக்கு அடிபட வச்சுக்குவ? அங்க ஜமீன்தார் ஐயா வீட்டுல ஏதோ விசேஷமா, அவங்களுக்காக தான் வளையல கொண்டு போலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள வளையல் காலுக்கு குத்திருச்சு. சரி சரி, நீ கவலைப்படாத, நானே கொண்டு போய் குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிக்கு மருந்து போட்டு அங்கிருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டான். இப்படி மறுநாள் காலையில வளையல மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது அங்க சுப்பையா வந்து நின்னா. நீயே வந்துட்டியா? வளையல இப்பதான் எடுத்து வச்சேன். என்ன ஜமீன்தாரர் ஐயா தான் அனுப்பி வச்சாரு. வளையலெல்லாம் ரெடியா இருந்தா கொண்டு வர சொன்னாரு. நானே கொண்டு வரலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்களே. இத நீங்களே கொண்டு போங்க. இந்த மூட்டையில இருக்கிறத ஜமீன்தார் ஐயா கிட்ட கொடுத்துருங்க. உங்க வீட்டுக்காக தனியா வளையல வச்சிருக்கேன், அத உங்க வீட்டுக்கு கொண்டு போங்க. இப்படி முரளி சுப்பையா கிட்ட வளையல கொடுத்து விட்டுட்டு வேலை இருக்குன்னு அவன் கிளம்பி வயலுக்கு போயிட்டான். ஜமீன்தாரர் ஐயா வீட்டுக்கு 2 பாக்ஸ் வளையல அதிகமாவே வச்சிருக்கேன், அவரு என்னை பத்தி பெருமையா பேசுவாரு அப்படின்னு யோசிச்சு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் சாயங்காலமா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போனான். ஏங்க, ஐயாவோட வீட்டுக்கு வளையல கொடுத்தம்ச்சனே, கொடுத்தீங்களா? பையா வளையல் கொண்டு போவ வந்தாரு, அவர்கிட்டயே கொடுத்தம்ச்சேன். என்னங்க வேலை செஞ்சிருக்கீங்க? முதல்ல போங்க, சுப்பையா கிட்ட இருந்து காசை கொண்டு வாங்க. ஐயா அவர் வீட்டுக்கு கொடுத்தனுப்புன வளையலுக்காக கண்டிப்பா நம்மளுக்கு காசு கொடுப்பாரு, ஏமாத்த மாட்டாரு. நீ எதுக்காக கவலைப்படுற? நான் கவலைப்படுறது ஐயாவை நினைச்சு இல்லங்க, சுப்பையாவை நினைச்சுதான். அவர்கிட்ட போய் வளையல கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க. சரி அப்பனா நான் சுப்பையா வீட்டுக்கு போய் காசை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி முரளி அங்கிருந்து கிளம்பி சுப்பையா வீட்டுக்கு போனா. என்ன முரளி இங்க வந்திருக்க? உங்ககிட்ட நான் வளையல கொடுத்தமிச்சேன்ல, அந்த காசை வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். நீ கொடுத்தனுப்புன வளையல்ல நிறைய வளையலு உடஞ்சிருந்துச்சு, அதுக்குதான் ரொம்ப குறைவா காசு கொடுத்தாங்க. அப்படியா? நான் பத்திரமா தானே கொடுத்து விட்டேன், எப்படி அது உடஞ்சு போச்சு? அது என்னவோ எனக்கு என்ன தெரியும், நீ குடுக்கும் போதே உடஞ்சு போன வளையல கொடுத்திருப்ப, அதுக்குதான் அவங்களும் குறைவா காசு கொடுத்திருக்காங்க. சரி இந்தா காசை கொண்டு போ.
சரி கொண்டா அப்படின்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சரோஜா, நம்ம கொடுத்த வளையலுக்கு காசு கொடுத்திருக்காங்க, இந்தா வாங்கிக்கோ. என்னங்க இவ்ளோ குறைவா இருக்கு? நம்ம கொடுத்த வளையல்ல நிறைய வளையலு உடஞ்சிருந்துச்சான், அதுக்குதான் இவ்ளோ குறைவா காசு கொடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க எதுவுமே கேக்கலையா? எப்படி கேக்குறது? உடஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கேட்க முடியுமா? அதுக்குதாங்க உங்களை போக சொன்னேன். நீங்க போயிருந்தா நம்ம காசு நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊரு எஜமானி அம்மாவே நம்ம கிட்ட வளையல் வாங்குறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சா ஊரு ஜனங்க கூட நம்ம கிட்டே வந்து வளையல் வாங்கியிருப்பாங்க. வியாபாரம் கூட எவ்வளவு நல்லா நடந்திருக்கும். இததான் அடக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுத்த வளையல அவங்க போட்டுக்கிட்டாலும் நம்ம போய் கொடுத்திருந்தா அதோட மதிப்பே அதிகமாயிருக்கும். சரி அப்படியா, இப்போ என்னதான் பண்றது? பண்டிகை அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போவேன்ல, அப்போ அம்மா கிட்ட நானே பேசுறேன். சரி சைலஜா, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம். பண்டிகை அன்னைக்கு சரோஜா ஜமீன்தாரர் ஐயா வீட்டுக்கு போனா. அவங்க வீட்டுக்கு போய் அங்க உக்காந்துக்கிட்டு அவங்க பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அவங்க பொண்டாட்டி சாமிக்கு பூவை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சைலஜா ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரஸ்வதி கிட்ட போய், அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சைலஜா. என்ன முந்தா நேத்து வளையல எடுத்துக்கிட்டு நீ வரல, என்ன ஆச்சு? அம்மா, உங்களுக்கு வளையல எடுத்துட்டு வரலான்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து கால்ல வளையல் பொத்துக்குச்சு, அதனாலதான் கொண்டு வரல. எதுவும் தப்பா நினைக்காதீங்க. அப்படியா, பரவாயில்ல. இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா? இப்ப பரவாயில்லம்மா. ஆமா, உங்களுக்காக நீல கலர்ல வளையல் கொடுத்தம்ச்சுன்னு ஏன் போடல? எந்த நீல கலர் வளையலு? அம்மா, உங்க கைக்கு நீல கலர் வளையலு நல்லா இருக்கும்னு நான் தனியா ஒரு பாக்ஸ்ல போட்டு அனுப்புனேம்மா, நீங்க பாக்கலையா? சரி இரு, நீ எனக்கு கொடுத்தமிச்ச வளையலு இங்கதான் இருக்கு. இப்போ வளையலெல்லாம் உடஞ்சு போயிருக்கோம்மா. சுப்பையா அண்ணன் சொன்னாங்களாம் நிறைய வளையலு உடஞ்சு போச்சு அப்படின்னு. அப்போ அந்த வளையல் கூட உடஞ்சு போயிருக்குமோ என்னமோ. இல்ல இல்ல, நான் எவ்வளோ டசன் வளையல் வேணும்னு சொன்னேனோ அவ்வளோ வளையல சுப்பையா கொண்டு வந்து கொடுத்தாரு. எந்த வளையல் உடஞ்சு போயிருந்துச்சு? ஐயோ அம்மா, வளையலெல்லாம் உடஞ்சு போயிருந்துச்சு, நீங்க அதுக்குதான் காசை குறைவா கொடுத்தீங்கன்னு சொன்னாரு. காசை குறைவா கொடுத்தானா? இருமா, பூஜை சாமானுங்களை வாங்கிட்டு வர சொன்னேன், அதுக்கும் சேர்த்துதான் காசு கொடுத்தேன், அதுல பாக்குறேன். ரங்கையா, அந்த சீட்டுல வளையல் கூட சேர்ந்து பொருளுங்களை எழுதியிருந்தல, அந்த சீட்டை கொண்டு வாங்க. ரங்கையா அந்த கணக்கு சீட்டை கொண்டு வந்து ஜமீன்தாரரோட பொண்டாட்டிக்கு கொடுத்தான். சரஸ்வதி அந்த பொருளுங்களோட சீட்டை பார்த்து, அட இது என்ன, நான் இவ்ளோ காசை கொடுத்தமிச்சிருக்கேன், சுப்பையா குடுக்கலையா? இப்பவே அவனை கூப்பிட்டு கேக்குறேன். சுப்பையா, உடனே வீட்டுக்குள்ள வாங்க. அம்மா சொல்லுங்கம்மா, முந்தா நேத்து வளையல் கொண்டு வந்தீங்களே, அதுல எவ்வளவு வளையல் உடைஞ்சு போயிருந்துச்சு? எதுவுமே உடையலம்மா, எல்லாம் பத்திரமா தானே வச்சேன். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு காசு கொடுத்த? நீங்க கொடுத்தது மொத்தமா கொடுத்துட்டேம்மா. நீ காசை குறைவா கொடுத்திருக்க. என் பக்கத்துல சைலஜா இருக்கா, அவ வளையல் உடைஞ்சு போயிருக்குன்னு மறுபடியும் எனக்கு வளையல் கொண்டு வந்திருக்கா. நான் தான் தப்பு பண்ணிட்டேம்மா.
நான் தான் காசை குறைவா கொடுத்தேன், என்ன மன்னிச்சிடுங்கம்மா, இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். சைலஜா, இத்தனி நாளா உன்னால எந்த பிரச்சனையும் வரல. இன்னைக்கு நீயே வந்து சொன்ன உடனே எனக்கு அவன் மேல சந்தேகம் வந்துருச்சு. அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, இவ்ளோ வேலைக்கு நடுவுல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன். ஐயோ சைலஜா, அதெல்லாம் பரவாயில்ல, இரு, தாம்பூலம் கொண்டு வரேன், வாங்கிட்டு போ. சரிங்கம்மா. இப்படி தாம்பூலத்தை எடுத்துக்கிட்டு சைலஜா வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி முரளிகிட்ட சொன்னா. பாத்தீங்களாங்க, நம்ம சுப்பையா பத்தி அம்மா கிட்ட போய் தப்பு சொல்லாம வலையில எடுத்துட்டு போய் பேசுற மாதிரி பேசி சுப்பையாவை கூட மாட்ட வச்சுட்டோம். அது மட்டும் இல்லாம சரஸ்வதி அம்மா எனக்கு 2 மடங்கு காசு கொடுத்து அனுப்புனாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? பேசுற மாதிரி பேசினா என்ன நடக்கும்னு? உண்மைதான் சைலஜா, உன்னால இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய காசு வந்துச்சு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நம்ம மத்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா ரொம்ப செஞ்சு நல்ல பேரு வாங்கணும்னு இல்ல. இப்ப நான் போய் அம்மா கிட்ட சொன்னதுனால சுப்பையாவுக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் பிரச்சனை இல்ல. இப்படிதான் நாசூக்கா பேசி யாருக்கும் எந்த பிரச்சனை வராத மாதிரி பாத்துக்கணும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.